Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கான கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அணைக்கட்டுகளின் நிலவரம். பேச்சிப்பாறை அணை. அணையின் மொத்த கொள்ளளவு நாற்பத்தி எட்டு அடி. தற்போதைய நீர்மட்டம் முப்பத்தி மூன்று புள்ளி ஆறு ஒன்பது அடி. அணையின் உள் வரவு வினாடிக்கு முந்நூற்றி எழுபத்தி இரண்டு கன அடி. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு அறுநூற்றி தொண்ணூற்றி இரண்டு கன அடி. பெருஞ்சாணி அணை. அணையின் மொத்த கொள்ளளவு எழுபத்தி ஏழு அடி. தற்போதைய நீர்மட்டம் முப்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு அடி. அணையின் உள் வரவு வினாடிக்கு நூற்றி எண்பத்தி இரண்டு கன அடி. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு நானூறு கன அடி. சிற்றார் ஒன்று அணை. அணையின் மொத்த கொள்ளளவு பதினெட்டு அடி. தற்போது நீர்மட்டம் ஏழு புள்ளி ஆறு நான்கு அடி. அணையின் உள் வரவு வினாடிக்கு நூற்றி எழுபத்தி ஏழு கன அடி. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு இருநூறு கன அடி. சிற்றார் இரண்டு அணை. அணையின் மொத்த கொள்ளளவு பதினெட்டு அடி. தற்போது நீர்மட்டம் ஏழு புள்ளி ஆறு நான்கு அடி. அணையின் உள் வரவு மற்றும் வெளியேற்றம் கிடையாது. பொய்கை அணை. அணையின் மொத்த கொள்ளளவு நாற்பத்தி இரண்டு புள்ளி ஆறு ஐந்து அடி. தற்போது நீர்மட்டம் பதினைந்து புள்ளி மூன்று அடி. அணையின் உள் வரவு மற்றும் வெளியேற்றம் கிடையாது. மாம்பழத்துறையாறு அணை. அணையின் மொத்த கொள்ளளவு ஐம்பத்தி நான்கு புள்ளி ஒன்று இரண்டு அடி. தற்போது நீர்மட்டம் நாற்பத்தி நான்கு புள்ளி ஒன்று மூன்று அடி. அணையின் உள் வரவு மற்றும் வெளியேற்றம் கிடையாது. முக்கூடல் அணை. அணையின் மொத்த கொள்ளளவு இருபத்தி ஐந்து அடி. தற்போது நீர்மட்டம் எட்டு அடி. அணையின் உள் வரவு மற்றும் வெளியேற்றம் கிடையாது. இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அணைக்கட்டுகளின் நீர்மட்டத்தின் நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. வணக்கம்.